வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. தமிழ்நாட்டை மூணா பிரிக்கணும், தமிழ்நாடு ஒன்றா இருக்கக்கூடாது, தமிழர்கள் வாழும் பகுதின்னு ஒரு இவ்வளோ பெரிய மாநிலம் இருக்கக்கூடாது, தமிழர்கள் வாழும் பகுதியை மூணு பகுதியாக பிரிச்சுட்டா இந்த தமிழர் ஒற்றுமை போயிடும் அப்படின்னு பல முறை பாரதிய ஜனதாவினர் முயற்சித்து வராங்க. சாதியவாதிகள், மதவாதிகளுக்கு மொழியாக தேசிய இனமாக இவ்வளோ பெரிய மாநிலம் இருப்பது அவங்க உறுத்திக்கிட்டே இருக்கும். அது தமிழ்நாடுங்கிற மாநிலம் இந்துத்துவ எதிர்ப்பு, மத எதிர்ப்பு, பகுத்தறிவு சிந்தனை இந்த தளத்தில் உருவாகி இருக்கிற மாநிலம். இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு முற்போக்கு கருத்துக்கள், ஆண் பெண் சமத்துவம் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம். அப்போ இந்த மாநிலம் ஒன்றா இருக்கக்கூடாது, இது ஒரு மூணா பிரித்து சாதியவாதிகள் துணையுடன் நம்ம ஒரு மூணு மாநிலமாக்கி நம்ம ஏதாவது பண்ண முடியுமா அப்படிங்கிற ரொம்ப மோசமான ஒரு சிந்தனையுடன் தொடர்ச்சியாக வலதுசாரிகள் செயல்பட்டு வராங்க. அதை ரொம்ப அப்பட்டமாக தமிழ்நாட்டை மூணா பிரிப்போம், பிரித்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் 15,000 கோடி தரோம், ஸோ டோட்டலாக தமிழ்நாட்டுக்கு 45,000 கோடி கிடைக்கும்னு கொஞ்சம் கூட இப்படி பேசுகிறோமே, இவ்வளவு வெளிப்படையாக அப்பட்டமாக ஒரு தமிழர் விரோத அரசியல் பேசுகிறோமே அப்படிங்கிற ஒரு கூச்சம் இல்லாமல் KP Ramalingam அவர்கள் பேசியிருக்கிறாங்க, பாஜகவினுடைய துணைத் தலைவர். யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டிற்கு சேர வேண்டிய உரிய நிதி எங்கே அப்படின்னு கேட்டால் உனக்கு எதுக்கு நிதி தரணும், நான் எதுக்கு தரணும், தமிழ்நாட்டை பிரிக்கிறியா? இது எப்படி இருக்குன்னா, எங்கள் வீட்டுக்கு நாங்கள் எல்லாமே கட்டிட்டோம், லைட்டு தா, கரண்ட்டு தா, நாங்கள் தான் வரி கட்டிக்கிட்டு இருக்கோமேனு ஒருத்தன் போய் கேட்டா, அப்படியா உங்கள் அம்மாவும் அப்பாவும் தனி வீடாயிருங்க, உங்கள் அண்ணனை அண்ணியை தனியாக்கிரு, உங்கள் தங்கச்சி நீயே தனியாக போயிரு, வீட்டை மூணா உட, நாங்கள் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக கரண்ட் தரோம், ஒட்டு மொத்தமாக ஒரு வீட்டுக்கு கரண்ட் தர முடியாது, நீங்கள் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது, ஆத்தா அப்பன் அண்ணன் சித்தப்பா புருஷன் பொண்டாட்டிலாம் சேர்ந்து இருந்தால் எங்களுக்கு பிடிக்காது, அப்படியே நாங்கள் உடச்சி விட்டுருவோம், நீ நாசமாக போய் சிலு சிலா போ, நீ தனித்தனியாக வாழ்வதற்கு, உன் தாய் தகப்பனை விட்டு பிரிந்து வாழ்வதற்கு, அண்ணன் தங்கச்சியை விட்டு புருஷன் பொண்டாட்டியை விட்டு தனித்தனியாக பிரிஞ்சு இரு, உனக்கு நான் பணம் தந்து உங்களை அப்படியே மெயின்டைன் பண்ணுறேன், நீங்கள் ஒரு குடும்பமாகி விடக்கூடாது, நீங்கள் ஒற்றுமையாகி விடக்கூடாது என்று சொல்கின்ற அதே நரித்தந்திரத்தை ரொம்ப அப்பட்டமாக சேலத்தை மையமாக கொண்டு ஒரு தலைநகரம் உருவாகணும், வட தமிழகம் கொண்டு ஒரு வட தமிழ்நாடு உருவாகணும், அங்கிட்டு கடைமடை பகுதி தென் தமிழ்நாடுன்னு ஒன்று உருவாகணும்னு அப்பட்டமாக குழந்தைய மூணா நாளாக பிரிக்கிற மாதிரி தமிழ் மொழி பேசுகிற தமிழர்கள் வாழுகின்ற இந்த தமிழர் நிலப்பரப்பை பிச்சு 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 நான் கொடுக்க போகிறோம் அப்படின்னு அப்பட்டமாக பேசுகிறார். தமிழ்நாடு மூன்றா நான்கா பிரிவதற்கு என்ன அவசியம் இங்கே ஏற்படுது? இப்போ கர்நாடகா மாதிரி ஒரு மாநிலம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து மத்திய கர்நாடகாவில் தமிழர்கள், மலையாளி, தெலுங்கர்கள் இருப்பாங்க. அப்புறம் அதை ஒட்டி கன்னடர்கள் இருப்பாங்க. கொஞ்சம் தள்ளி போயிட்டீங்கன்னா தெலுங்கர்கள் அதிகமாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் போயிட்டீங்கன்னா மராத்தியர்கள் அதிகமாக இருப்பாங்க. ஹப்ளி அந்த மாதிரி பகுதியிலலாம் மராத்தியர் இருப்பாங்க. கர்நாடகத்தை பார்த்தீங்கன்னா கன்னட மாநிலம் என்று சொன்னாலுமே கன்னடம் தவிர்த்து பிற மொழியினர் பேசுகின்ற பகுதிகள் என்பது அதிகம்.
அதனால அந்த பகுதியை 3 நாளாக பிரிக்கணும்னு சொன்னா கூட அது ஒரு முகாந்திரம் இருக்கு. அதை கூட நான் சொல்லக்கூடாது, கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவங்க தான் அதை பற்றி பேசணும். அதை கூட நான் பேச உரிமை கிடையாது, ஏன்னா நம்ம கன்னடர்கள் கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் தருமபுரிக்காரனும் தமிழன் தான், மதுரைக்காரனும் தமிழன் தான், விருதுநகர்காரனும் தமிழன் தான், பொள்ளாச்சிக்காரனும் தமிழன் தான். எந்த விதத்தில் தமிழர்கள் இங்கே வந்து வேறு விதமான சிந்தனைகள் இருக்கிறாங்க, என்னென்ன மாதிரி பாதிப்புகள் இருக்கிறாங்க, தனியாக பிரித்து கொடுக்குற அளவுக்கு என்ன தேவை வந்துருச்சு? இதுதான் டெல்லியின் தந்திரம். நீங்கள் மூணா பிரிங்க, உங்களுக்கு நான் பணம் தருவேன், இல்லைன்னா பணம் தர மாட்டேன் என்று சொல்வது பச்சை அயோக்கியத்தனம், தமிழர் விரோத போக்கு. இதை தமிழர்கள் ஒருபோதும் ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் பாஜக வளர்க்கணுங்கிற பேர்ல தொடர்ச்சியாக மத வெறுப்பு, தமிழர்களை பிரித்தாளுகின்ற சூழ்ச்சி, மாநிலங்களை பிரிக்கிறோம், மாநிலத்தை உடைக்கிறோம் மாதிரியே பேசுறீங்க. உடைக்கிறது, பிரிக்கிறது, எரிக்கிறது, சதி செய்வது, இதை மட்டுமே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இதை தமிழர்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள். தமிழ்நாடு ஒருபோதும் உங்களுக்கு இது மாதிரியான விஷயங்களுக்கு அனுமதி தராது. உங்களை யார் ஆதரிப்பாங்கன்னா லெட்டர் பேடு சாதி சங்கங்கள், சாதி கட்சிகள்லாம் சேர்ந்துக்கிட்டு நாங்கள் உங்களை ஆதரிக்கிறோங்குவாங்க. அதாவது அந்தந்த பிராந்தியத்தில் அந்தந்த மாவட்டங்களில் உள்ள பெரும்பான்மை சாதிகளை வந்து நீங்கள் கையில் எடுத்துக்குவீங்க. கையில் எடுத்துக்கிட்டு அந்த சாதி சங்கங்கள் ஆதரவுடன் நாங்கள் இந்த தனி கொங்கு மாவட்டம், தனி வட மாவட்டம், தனி தென் மாவட்டம்னு எதிர்பார்ப்பீங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை சாதி சங்கங்களின் பின்னால் யாருமே கிடையாது. சாதி சங்கங்களின் பின்னாடி அந்த சாதி மக்களே கிடையாது. தமிழ்நாட்டு ஓட் பேட்டர்ன் எடுத்துக்கிட்டீங்கனாலே சாதி கட்சிகளுக்கு என்றைக்கு ஓட்டு போட மாட்டாங்க. திமுக, அதிமுக, காங்கிரஸா இப்படி பார்த்து தான் ஓட்டு போடுறாங்களே ஒழிய சாதி கட்சிகளுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அந்த சாதி கட்சிகள் ஏதாவது ஒரு திராவிட கட்சியுடன் கூட்டணி வைத்து தான் வெற்றி பெற்றிருப்பாங்க. தனிச்சு நின்று அவங்களால வெற்றி பெற முடியாது. தனிச்சு நின்று அவங்களால மரியாதையான ஓட்டுகளை கூட இந்த சாதி சங்கங்களால், சாதி கட்சிகளால் பெறவே முடியாது. ஆனால் பாரதிய ஜனதா இந்த மாதிரி சின்ன சின்ன ஜாதி கட்சிகள், லெட்டர் பேடு கட்சிகளை ஒன்று சேர்த்துக்கிட்டு தென் மாநிலத்தை தனி தென் மாநிலமாக அறிவிக்கணும், தென் மாவட்டங்கள் எல்லாவற்றையும், கொங்கு பகுதியை சேலத்தை தலைநகரமாக கொண்டு ஒரு தனி மாநிலமாக அறிவிக்கணும்னு ஒரு காமெடி பண்ணிக்கிட்டு நிதியை தராமல் இப்படி ஒரு அபத்தமான விளக்கத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி சொல்வதுங்கிறது எவ்வளவு ஒரு மோசமான ஒரு விஷயம் பாருங்க. மொழி வழி மாநிலம்ங்கிற கான்செப்டுக்கு எதிர்ப்பாக இருப்பாங்க. அந்தந்த மொழி பேசுகிற அடிப்படையில் ஒரு மாநிலம் அமைத்து அந்த மாநிலத்தின் தனித்த பண்புகளின் அடிப்படையில் அந்த மாநிலம் உருவாக்கப்படுது. பஞ்சாப் என் மாநிலத்தினுடைய தனித்துவம் வேற, தமிழ்நாட்டினுடைய தனித்துவம் வேற, ராஜஸ்தானுடைய தனித்துவம் வேற, குஜராத்தோட தனித்துவம் வேற, குஜராத்தோட தனித்துவம் வேற, வங்க மொழி பேசுகிற மக்களுடைய தனித்துவம் வேற, மலையாளிகளோடது வேற, கன்னட வேற. இவங்கெல்லாம் மொழி அடிப்படையில் அந்த ஒரு குழுமமாக ஒரு தனித்த பண்பாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. மொழி வழி மாநிலம் என்பது இந்தியா ஏற்றுக்கொண்டிருக்கிறது, இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட மொழி பேசுகிற மக்கள்லாம் சேர்ந்து மொழி வழி மாநிலமாக நம்ம உருவாயிருக்கோம். தமிழர்கள், தெலுங்கர்கள், கன்னடர்கள் அப்படின்னு நம்ம எல்லாருமே உருவாயிருக்கோம், குஜராத்தி, ராஜஸ்தான். ஆனால் அந்த ஒரு மொழி பேசுகிற மக்களை ரெண்டு மூணாக உடைக்கணும், புரியுதுங்களா? இதுதான் இவங்களுடைய நயவஞ்சக புத்தி. அது தமிழ்நாடுங்கிறது அவங்களுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கிற கருத்தியல் ரீதியாகவும் எதிராக இருக்குது, பண்பாட்டு ரீதியாகவும் அவர்களுக்கு எதிராக இருக்குது, வெறுப்பு அரசியலுக்கும் எதிராக இருக்குது, எந்த விதத்திலையும் இருக்கனால தமிழ்நாட்டை பழி வாங்குகிறார்கள். இது இந்த வில்லன்கள்லாம் கடைசியில் இந்த ஹீரோயினை கடத்தி வச்சு கழுத்தில் கத்தி வச்சுருப்பாங்க. அது மாதிரி உனக்கு தமிழ்நாட்டுக்கு நிதி வேணுமா, அப்போ ஒன்று செய்யி, உன் கையாலேயே உன் அண்ணனை கொன்று, உங்கள் அம்மாவை கொன்று, நான் உன் மனைவியை உனக்கு உயிரோட விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி கொடூர வில்லன்கள், நம்பியார் மாதிரி கொடூர படத்தில் வரக்கூடிய மோசமான வில்லன்கள் மாதிரி இந்த ஒன்றிய அரசு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இது ரொம்ப ரொம்ப மட்டமான மலிவான போக்கு. தமிழர்களை நீங்கள் இந்தியர்களாக நினைத்திருந்தால், இந்த நாட்டின் ஒரு அங்கம் என்று நினைத்திருந்தால், இந்த மாநிலத்தில் வந்து இந்த மக்களுக்கு நம்ம நிதி தராமல் இருக்கோமே, இந்த மாநிலம் தானே அதிகமாக ஜிடிபி தருது, அதிகமாக உற்பத்தி தருது அப்படிங்கிற அந்த உணர்வு இல்லாமல் நீங்கள் வந்து ரொம்ப ஓப்பனாக வந்து என்ன சொல்கிறீங்க, தமிழ்நாட்டுக்கு நிதி தரமாட்டோம். கேட்டால் நிதி ஆயோக்குக்கும் நிதி தர்றதுக்கும் என்னங்க சம்பந்தம்? நிதின்னு அதில் பேர் இருக்கிறனால நிதி ஆயோக்குக்கு அதுக்கு எந்த தொடர்பு கிடையாது. நிதி அப்படின்பது நீங்கள் கொடுக்க வேண்டியது. அதாவது ஒன்றிய அரசுன்னு ஒன்று கிடையாது, மத்திய அரசுன்னு ஒன்று கிடையாது. எல்லா மாநிலங்களும் சேர்ந்துதான் இந்தியாங்கிற ஒரு நாடு. தமிழ்நாடு இல்லைன்னா இந்தியா கிடையாது. இந்தியானா என்ன? இந்தியாங்கிற ஒரு இடம் எங்கே இருக்கு? எங்கே இருக்கு இந்தியாங்கிற ஒரு இடம்? தமிழ்நாடு, ஆந்திரா, குஜராத், இதுதான் இந்தியா. குஜராத்தை தவிர்த்துட்டு, தமிழ்நாட்டை தவிர்த்துட்டு, தெலுங்கானா தவிர்த்துட்டு இந்தியா எங்கே இருக்கும்? அப்போ இத்தனை மாநிலங்கள் சேர்ந்து உழைப்பை கொடுத்து, உற்பத்தியை கொடுத்து, பணத்தை கொடுத்து, வரியை கொடுத்து, நிதியை கொடுத்து இந்தியாங்கிற அமைப்பை உருவாக்கி உட்கட்டமைப்பு எல்லா வசதிக்கும் நாங்கள் ஏற்பாடு பண்ணால் எங்களுக்கு திருப்பி தர வேண்டிய நிதியையோ வரியையோ ஜிஎஸ்டி நிலுவையையோ பல நேரங்களில் பேரிடர் நிவாரணங்களை கூட தராமல் வஞ்சித்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் இதையெல்லாம் தாங்கள் என்று கேட்டால் இதை தரணுமா? அப்போ மாநிலத்தை மூணா பிரி, ஒவ்வொரு மாநிலத்துக்கு 15,000 தரேன், மூணு மாநிலம் சேர்த்து 45,000 கோடி கிடைக்கும். அப்போ 45,000 கோடியை இப்பயே தந்தா என்ன? அப்போ என்ன அர்த்தம்? உங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டு சாகுங்கடா. முல்லை பெரியார் அணை பிரச்சனை வந்தால் அது தென் மாநிலம் மட்டும் பார்த்துக்கிட்டோம், தென் மாவட்டங்கள் உள்ள மதுரை, தேனி மட்டும் பார்த்துக்கிட்டோம். கோயம்புத்தூர்காரன் எதுக்கு தமிழங்கிற உணர்வுல அங்கே ஒரு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருப்பான். அங்கே ஒரு தமிழ் தேசிய பேரியக்கமோ, அங்கே உள்ள தமிழர்கள் அமைப்போ, அங்கே உள்ள மதிமுகவோ கோயம்புத்தூர்ல முல்லை பெரியாரை தா அப்படின்னு போராட்டம் பண்ணும். இப்போ வந்து பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா முல்லை பெரியாருக்கும் கோயம்புத்தூருக்கும் தொடர்பு இல்லை. ஏன்னா தமிழ்நாடு இல்லை கோயம்புத்தூர், அது வந்து கொங்கு நாடு ஆயிடுச்சு, மேற்கு மாநாடு ஆயிடுச்சு. ஸோ அதை விட்டுருங்க. சிறுவாணி ஆற்று பிரச்சனைக்காக கோயம்புத்தூரும் கேரளாவுக்கும் பிரச்சனை வந்தால் மதுரையில் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க தோழர்கள். மதுரையில் பண்ணாதீங்க. ஏன்? அது கோயம்புத்தூர் பிரச்சனை, வேற மாநிலம். நமக்கு முல்லை பெரியார் மட்டும்தான் மதுரைக்காரனை தூண்டி விடுவாங்க. அடுத்து பாலாறு பிரச்சனை, இதெல்லாம் வேலூர்காரன் பிரச்சனை, வட தமிழ்நாடு பிரச்சனை. இது மதுரைக்காரனுக்கும் தேனிக்காரனுக்கும் ஒரு பாதிப்பும் இல்லை. ஏன்னா நம்ம தமிழர்கள் கிடையாது, நம்ம தென் மாநிலம், அவர்கள் வட மாநிலத்தை சேர்ந்து. இப்படியாக தமிழர்களை மூன்று கூறுகளாக பிரித்து அவர்கள் ஒற்றுமை சீர்குலைக்கக்கூடிய வேலையை பார்க்குறாங்க. ஆனால் இவர்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் பின்புலத்தில் இருக்கக்கூடிய ஜாதி கட்சிகள், சாதி சங்கங்கள்லாம் சேர்ந்து இப்படி ஒரு மாவட்டத்தையோ இப்படி ஒரு மாநிலத்தையோலாம் உருவாக்க முடியாது. மொழியின் அடிப்படையில் உருவான மாநிலம் தமிழ்நாடு. மொழியின் அடிப்படையில் ஆந்திராவுக்கும் கேரளாவுக்கும் தெலுங்குக்கும் நிறைய நாங்கள் கொடுத்துருக்கோம்.
புரியுதுங்களா? அதை இப்போ மீண்டும் பெறுவது என்பது சாத்தியமில்லைனாலும் இருக்கின்ற பகுதிகளை இழக்க ஒருபோதும் தமிழ்நாடு வந்து விட்டுத்தர மாட்டார்கள். தமிழர்கள் யாரும் விட்டு தர மாட்டாங்க. எந்த கட்சிக்காரங்களாலும் ஏற்றுக்கிறாங்களான்னு பாருங்க. ஜாதி கட்சிகள் மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு முறை சொன்னாங்க, எங்கிட்ட டாக்டர் சேதுராமன் ஒரு முறை சொன்னாங்க, அங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த கொங்கு நாடு கட்சி ஏதாவது ஒரு கட்சி சொல்லியிருக்கோம். அப்புறம் பாஜக. ஏன்னா தமிழ்நாட்டை மூணா பிரிச்சுட்டா என்ன விஷயம்னா, அங்கே உள்ள ஜாதி கட்சிகளோட சேர்ந்துட்டு அங்கே அப்பப்போ பிரச்சனை பண்ணிக்கலாம். அந்த அங்கே உள்ள பெரும்பான்மை சாதிகள் ஏதாவது ஒன்று சாதி கட்சி உங்களுக்கு செஞ்சுக்கிறேன்னு அந்த சமூக மக்களுக்கும் அவங்க ஒன்றும் செய்ய மாட்டாங்க. அப்படி சும்மா சொல்லிக்கிட்டு அங்கே உள்ள ஜாதி கட்சிகளோட சேர்ந்துட்டு ஏதாவது ஓட்டு வாங்க முடியுமா, ஓட் பாலிடிக்ஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற அரசியலை அங்கே முன்னெடுக்கலாம். அப்புறம் அங்கே உள்ள பெரும்பான்மை சாதிகளை மதவெறி விட்டு அங்கே உள்ள இஸ்லாமியர்களுக்கான அச்சுறுத்தல் ஏற்படுத்தலாம். இந்த மாதிரி கொங்கு மண்டலத்திலேயோ வட தமிழகத்திலேயோ தென் தமிழகத்திலேயோ பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் இவர்கள் நினைப்பது போல் தமிழர்கள் சாதி உணர்வாளர்கள் கிடையாது. அப்படி ஜாதி கட்சிக்காரன் பேரை சொல்லி ஓட்டு கேட்டிருந்தா தமிழ்நாட்டில் திமுகவும் அதிமுகவும் அவங்க ஜெயிச்சிருக்காது. வட தமிழகத்தில் வன்னியர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறாங்க. பாமக வன்னியர்கள் கட்சின்னு சொல்றாங்க, உண்மைதான். ஆனால் இன்னைக்கும் திமுக அதிமுக தான் வன்னியர்கள் ஓட்டை வாங்குது, காங்கிரஸ் தான் வன்னியர் ஓட்டை வாங்குது, பாமகவால் முழுமையாக வாங்க முடியல. தென் தமிழகத்தில் இப்போ பெரும்பான்மை சாதி எதுவாக இருந்தாலும், தேவர், நாய்க்கர், நாடார் யாராக இருந்தாலும் அந்தந்த ஜாதி கட்சிகளுக்கு அவங்க ஓட்டு போடுறதில்ல, திமுக அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடுறாங்க. ஸோ மக்கள் ஜாதி பார்த்தெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க. ஜாதி என்பது எலெக்ஷனில் வந்து ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் இருக்கும், நிறுத்துறது, அது ஒரு கோபம், அதில் பாலிடிக்ஸ்லாம் இருக்கும், இல்லைன்னு நான் மறுக்கலை. ஆனால் அதை வச்சுக்கிட்டு ஒரு மாநிலத்தையே பிரிச்சிடலாம் அப்படின்லாம் சொல்லி ஏமாத்தலாம் நினச்சிங்கன்னா ஏமாறுபவர்கள் தமிழர்கள் கிடையாது. உங்களுடைய நயவஞ்சகம் கிடைச்சது. அதாவது தமிழ்நாட்டுக்காரனை எப்போ பார்த்தாலும் பிரிவினைவாதி, இவன் தமிழ்நாட்டை தனியாக கேட்குறான்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் பிரச்சாரம் செய்கிறது வட இந்தியாவில் போய் தமிழ்நாட்டுக்காரன் பிரிவினைவாதி செப்பரேட்டிஸ்ட்டுன்னு. ஆனால் எப்போ பார்த்தாலும் பிரிக்கிறது, உடைக்கிறது, எரிக்கிறதை பற்றி மட்டும் பேசிக்கொண்டிருப்பவர்கள் இவர் தான். எப்படியா தமிழ்நாட்டை உடைச்சிடணும், தமிழர்களை வந்து தமிழர் ஒற்றுமையை சிதைத்து விட வேண்டும் என்று வெறியுடன் பழிவாங்கும் உணர்ச்சியுடன் இருப்பது பாஜக தான். அது ரொம்ப ஓப்பனாக நாங்கள் தமிழ்நாட்டை மூணா உடைச்சா பணம் தருவோம். அப்போ பணம் தர முடியும், உங்களால் பணம் தர முடியும். எப்படின்னா தமிழை தன்னைத்தானே சட்டையை கிழிச்சுக்கிட்டு பைத்தியம் ஆயிட்டானா அதை பார்த்து ரசிச்சு நீ பணம் தருவ. ஆனால் தமிழனுக்கு தேவையான நிதியை தரமாட்ட, உளுந்தூர்பேட்டைக்காரனுக்கு தேவையான நிதியை தரமாட்ட, உசிலமுட்டிக்காரனுக்கான நிதியை தரமாட்ட, மல்லாங்கணர்களை உழைக்கும் மக்களுக்கு அவன் கொடுத்த நிதியை, அவன் கொடுத்த உற்பத்தியை, அவனுடைய வேர்வை ரத்தத்தை திருப்பி தரமாட்டீங்க. ஆனால் தமிழர்கள் ஒற்றுமை இல்லாமல் இருக்கணும். தமிழர்களை வந்து நீங்கள் பிரிக்க யாருங்க? திருப்பூரில் இருக்கிறது முக்காவாசிக்காரன் தேனிக்காரங்க, திருப்பூரில் வேலை பார்க்குறவன் தேனிக்காரன். இவன் வந்து வேற மாநிலம், அவன் வந்து வேற மாநிலமா? பாண்டிச்சேரியே தமிழன் ஏன் ஊருன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறான். தருமபுரியில் இருக்கிறதுல எத்தனை பேர் வந்து கோயம்புத்தூர்காரர் இருக்கான், தருமபுரிக்காரன் எத்தனை பேர் கோயம்புத்தூர்ல போய் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இன்னைக்கு ஓசூர் கிருஷ்ணகிரி எவ்வளோ பெரிய டெவலப்மெண்ட் ஸ்டேட்டு, கர்நாடகத்திலிருந்தே வந்து ஒர்க் பண்ணுற அளவுக்கு ஓசூர் கிருஷ்ணகிரி வந்து எவ்வளோ பெரிய டெவலப்மெண்ட்டாக இருக்குது. சென்னையில் இருக்கிற சென்னையை நீங்கள் பிரிக்கிறீங்களே, சென்னையில் தென் மாநிலத்தை தென் மாவட்டம் அதிகமாக, வட மாவட்டம் அதிகமாக, கொங்கு மண்டலம் அதிகமாக, எல்லாருமே இங்கே தானே இருக்கிறான். கோயம்புத்தூர்காரன், பொள்ளாச்சிக்காரன், அருப்புக்கோட்டைக்காரன், மண்ணச்சநல்லூர்காரன், எல்லா ஊருக்காரனும் இங்கே தானே இருக்கான். அப்போ இது வந்து என்ன மாநிலம் பிரிப்பீங்க? அப்போ 3 மாநிலத்தை சேர்ந்தவனு இங்கே இருப்பானா?
அப்போ மதுரையில் இருக்கிறவனுக்கு சொந்தக்காரன் வந்து இங்கே இருப்பான், திருப்பூரில். திருப்பூரில் இருக்கிறவனுக்கு சொந்தக்காரன் வந்து விழுப்புரத்தில் இருப்பான். அப்போ இவங்கெல்லாம் என்னது வேற வேற மாநிலத்துக்கு சொந்தக்காரங்கன்னு அர்த்தமா? அப்போ தமிழ் பேசுகின்ற இந்த மக்களை ஒரு மொழியால் ஒன்றிணைப்பதற்கு பதிலாக சாதியா மதமா பிரித்து தமிழர், தமிழ்நாடு, தமிழ் உணர்வு, தமிழகத்துக்கு ஒட்டுமொத்தமாக நிதி வேணும், ஜிஎஸ்டி வேணும்னு கேட்கின்ற குரல்களை இல்லாமல் செய்வதற்காக இப்படி ஒரு அப்பட்டமான சதியை செய்கிறாங்க. தமிழர்களை விழித்துக் கொள்ளுங்கள். இவர்கள் தமிழ்நாட்டை ஒரு 2 கூறு 3 கூறு ஆக்க போறோம்னு வெளிப்படையாக சொல்றாங்க. நான் சொல்லலை, அவங்களே சொல்றாங்க. உங்களை வெட்டி புதைக்காம விட மாட்டோம், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு நிதி கேட்கிற தமிழ்நாடுன்னு ஒன்று இருந்தா தானடான்னு நம்ம மாநிலத்தையே இல்லாம ஆக்குறாங்க. இந்த மாநிலம் பெறுவதற்கு நாம் என்னென்ன பேசியிருக்கிறோம், என்னென்ன போராடி இருக்கிறோம், இந்த பேர் வருவதற்கு சங்கரலிங்கனார் போராட்டம் என்ன, அறிஞர் அண்ணாவின் போராட்டம் என்ன, பெரியார் எப்ப இருந்தே இதை தமிழ்நாடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இதையெல்லாம் ஒரு நொடியில் சங்கிகள் உடைக்க பார்க்கிறார்கள். தமிழர்கள் கொதித்தெழுவார்கள் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். இது ஒரு மோசமான அரசியல். அவ்வப்போது தமிழனை பிரிக்கணும், தமிழ்நாட்டை பிரிக்கணும்னு இவங்க பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒருபோதும் நடக்காது என்பதை தமிழர்கள் சார்பாகவே இந்த இடத்தில் நான் பதிவு செய்கிறேன். இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க.